செக்ரட்டரியும் ஸ்கூல் எஜுகேஷன் செக்ரட்டரியும் ஒரு இது கொடுத்துருக்காரு. நீங்க உங்களோட ஸ்பீச்லையும் சொல்லியிருந்தீங்க, ஆர்எஸ்எஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தமிழகத்துல கால் ஊன்ற நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இது குறித்து ஏற்கனவே இப்போ ஒரு சுற்றறிக்கையும் வந்திருக்கு. அந்த தலைமை ஆசிரியர் வந்து பணியிட மாற்றம் செஞ்சிருக்காங்க திருவள்ளூருக்கு ஸ்கூலுக்கு.
அந்த சம்பவம் குறித்து உங்க கருத்து?
இந்த இது குறித்து உங்களுக்கு
அதாவது இது திட்டமிட்டு யாரோ செய்யறாங்க. ஆளுநர் வந்து பேசியதற்கும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கும் ஆளுநர் வந்து கல்விக் கொள்கையை பற்றி விமர்சித்து சொல்லியிருக்கார். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்கு. அதை அறிந்து புரிந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. உடனடியாக இது மாதிரி நடக்கக்கூடாது. நான் கூட பேசுகிற போது குறிப்பிட்டேன். ஆகவே இந்த மாதிரி சில புல்லுருவிகள் அங்கங்க வருவாங்க. அதை அரசு உடனடியாக கவனித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல இனிமேல் நடக்காமல் எல்லோரும் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பெற்றோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது. இதுபோல் எங்கேயாவது நடந்தால் உடனடியாக, ஏன்னா அரசு கவனத்துக்கு வராமலே கூட சில இடங்களில் நடக்கலாம். இது போன்று வருகிற போது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை இன்றைக்கு துறையின் செயலாளருடைய அறிக்கையும் அமைச்சருடைய பேட்டியும் அவர் சொல்லியிருப்பதை பார்க்கிற போது நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதை உறுதியாக நம்பலாம்.
தன்னுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில தான் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டதா தலைமை
ஒரு சயின்ஸ் டீச்சர் வந்து
அது முட்டாள்தனமா இருந்துங்க. அது எப்படி தன்னம்பிக்கையாகும்? எந்த ரேஷனல் ஹியூமன் பீயிங் அதை எடுத்து ஏற்றுக்கொள்ள முடியாது. போன ஜென்மத்தில் நடந்து இந்த ஜென்மத்தில் வார்த்தைகளை கடுமையாக போட வேண்டிய வந்துவிடும்.
பாவம் புண்ணியம்
ஆகவே இது வந்து ஒரு சமுதாயத்தை முன்னே தமிழ்நாடு தமிழ்நாடு கல்வியிலே சிறந்து நிற்கிறது. இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாட்டிலே மாணவ கல்வியிலே முதலிடம் பெற்றிருக்கிறது என்பதை ஜீரணிக்க முடியாம சில சக்திகள் இதை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். அது ஒரு பொழுதும் இது பெரியார் பிறந்த மண், அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண், கலைஞரால் வழிநடத்தப்பட்ட மண், இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலினால் தலைமை தாங்கி நடத்தப்படுகிற ஒரு மண். ஆகவே இது போன்ற மூட நம்பிக்கைகள், இது போன்ற தவறான கருத்துக்கள் இங்கே நுழைவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், நுழையாது.
அந்த ஈவெண்ட்டும் போது நடுவுலயே வந்து அந்த டீச்சர் வந்து உதவி பண்ணிருக்காரு.
அந்த நபரை கைது செய்யப்பட வேண்டும். அந்த நபர் கைது செய்யப்பட வேண்டும் என்று
அது அது
இதே இடத்துல கல்வி நிலையங்கள்ல ஆன்மீகத்தை பத்தி பேச என்ன தவறுன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
பேசக்கூடாதுங்க. அண்ணா முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடன் கவர்மெண்ட் ஆபீஸில் இருக்கிற எந்த கடவுளுடைய படமும் இருக்கக்கூடாதுன்னு எடுத்து உத்தரவு போட்டது தான் திமுக. அதனால ஆன்மீகத்துக்கு அப்ப வந்து வெளியில பிரச்சாரம் பண்றதுக்கு அவங்களுக்கு பலவீனமா? அங்கதான் போய் சொல்லணுமா? ஆன்மீகத்தை அதற்கென்று போரம் இருக்கு, தனித்தனியா போட்டு நீங்க சொல்லலாம். கல்வி நிலையத்தில் என்பது ஒரு காலம் அனுமதிக்க, இது செக்குலர் ஸ்டேட்டு. அதனால தான் அண்ணா வந்த உடனே முதல் முதல் ஆட்சிக்கு வந்த உடனே கவர்மெண்ட் ஆபீஸ்ல எந்த படமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டார். அது வழி வந்ததுதான்.